ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆர்ப்பாட்ட களத்திற்கு வந்து அரெஸ்ட் பண்ண காட்சிகளை பார்த்திருப்போம். ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது திமுக காரங்க நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு வந்தவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களும் சொல்லுவாங்க, ஜனநாயக குரல்களை ரசிக்கிறீங்க, போராடுவது ஒவ்வொருடைய உரிமை அப்படின்னு அப்பா, பையன், அத்தை, சித்தப்பா எல்லாம் மாத்தி மாத்தி பேசுவாங்க. அவங்க குடும்பமா பேக்கேஜா வந்துருவாங்க. எங்க நாங்க வந்தோம், எங்க மேல இருக்க பயத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருப்போம். ஆனா இப்ப பயத்தோட உச்சத்தை பாருங்க. எங்க மகளிர் அணியை சேர்ந்த அக்காக்கள் வீட்டுல இருந்து கிளம்பும் போது வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர் ஒரு மகளிர். அந்த அடிப்படையில் ஒரு மகளிர் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக புரட்சி தலைவர் அண்ணாமலையார் நேற்று தகவல் சொல்றாரு. காவல்துறைக்கு இவ்வளவு வேகம், இந்த வேகம் எங்க இருக்கணும்? ஒரு விஷயம் நடக்குது, இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ண பையனை இதே வேகத்தோட அவனுக்கு தண்டனை பெற்று தரணும். அந்த வேகத்தை காட்ட சொல்லுங்க. ஆரம்பிக்கக்கூடிய பவழ விழா, டான்ஸ் ப்ரோக்ராம், சைதாப்பேட்டை நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள், அண்ணன் மாசுபிரமணிய வாக்கிங் போகும்போது அவர் கூட வர்றது, எல்லா இடத்துலயுமே அவர் தூணும் துணையாகவும் திமுக காரங்க கூட சுத்துறாரு. இப்படி திமுகவோட சுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை இன்னைக்கு திமுக தட்டி விட்டு போறது எந்த அடிப்படையில நியாயம்? எலெக்ஷன் ஒரு டைலாக் சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா அப்படின்னு. அது கூட ஒரே ஒரு வார்த்தை படுத்திட்டுக்கிறேன், ஏமாத்த நாங்க ரெடி, ஏமாற நீங்க ரெடியா அப்படின்ற மாதிரி உங்க பிரச்சனையா இருக்கு. இன்னும் விளையாட்டு செய்தி போற சம்பவம் நடந்துச்சு, விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஏன் நீங்க பேசுறீங்க? கேட்கக்கூடிய இடத்துல நாங்க தான் சார் இருக்கோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை, மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை, ரோடு இறங்கி வராங்க சார் எல்லாரும். இப்ப போராட்டம் பண்றவங்க முட்டாளா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கேக்குது, நம்ம ஒத்துக்க வேண்டியது. அதிமுகவும் கேக்குது, வேற எந்த கட்சியும் கேக்குது? மௌனமா இருக்காங்க. இன்னைக்கு பாட்டாளி வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கிறாங்க. வேற எந்த கட்சி கேக்குது? இன்னைக்கு திமுகவோட கூட்டணி இருக்கக்கூடியவங்க நேற்று ஒரு விவாத முறையில பேசுறாரு. அந்த விடுதலை சிறுத்தையை சேர்ந்த அண்ணன் வன்னியரசு என்ன பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காரு, ஆக இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து ஐயாயிரம் கொடுக்கணும்னு தப்பு தப்பா கணக்கு போட்டு சொன்னது யாரு? முதலமைச்சர். எதிர்கட்சியா இருக்கும் போது அப்படி குரல் பேசுறீங்களே, ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, அந்த ரெண்டாயிரம் நாலாயிரம் வாங்க, அந்த மாதிரி அவனுக்கு அள்ளி கொடுன்னு சொன்ன இவங்க கிள்ளி கூட தரல. இப்போ பொங்கலுக்கு
கேள்வி என்னன்னாக்க, இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத பாஜக இதுக்கு ஏன் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வராங்கன்னு கேட்க.
யார் சொன்னா? இல்ல குரல் கொடுக்கலன்னு யார் சொன்னா?
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக இளைஞரணியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் ராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு இன்னைக்கு மதுரையிலிருந்து சென்னைக்கு நீதி பேரணியா சொல்லிட்டு பாஜக மகளிர் அணி ஒரு திட்டமிட்டிருந்தாங்க. பேரணி நடத்துவதற்கு முன்பாகவே கைது செய்யப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் அநீதியா, எங்களை மட்டும் புறந்தள்ளுறாங்களான்னு பார்த்தா எங்களை அதிகமா பண்றாங்க. ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக கட்சிகள் வந்து வெளியே வந்து போராடுறாங்க. ஒரு மாணவிக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு, அவங்க கட்சிக்காரங்களால நடந்ததுனால அதை மூடி மறைக்க முயற்சிக்கிறாங்களா அது என்னன்னு தெரியல. நான் என்ன கேட்கிறேங்க, ஆர்ப்பாட்ட களத்திற்கு வந்து அரெஸ்ட் பண்ண காட்சிகளை பார்த்திருப்போம். ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது திமுக காரங்க நம்ம அதை ஸ்பாட்டுக்கு வந்தவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களே சொல்லுவாங்க, ஜனநாயக குரல்களை ரசிக்கிறீங்க, போராடுவது ஒவ்வொருடைய உரிமை அப்படின்னு அப்பா, பையன், அத்தை, சித்தப்பா எல்லாம் மாத்தி மாத்தி பேசுவாங்க. அவங்க குடும்பமா பேக்கேஜா வந்துருவாங்க. இதே கருத்தை எதிர்கட்சியா இருக்கும்போது வலியுறுத்தி சொல்லுவாங்க. ஆளுங்கட்சியா வந்தோடனே அதே அப்பா, அதே மகன், அதே சித்தப்பா, அதே சித்தி, அதே கனிமொழி அக்கா, அத்தை எல்லாம் சேர்ந்து என்ன சொல்லுவாங்க, ஆஹ் இது வந்து ஒரு நாட்டினுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு, சட்ட ஒழுங்கு வந்து சீர்கேடாகுது அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை பண்றாங்க.
சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்கிறீங்க.
இப்ப நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, நாங்க ஸ்பாட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தா கூட எங்க நாங்க வந்தோம், எங்க மேல இருக்க பயத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருப்போம். ஆனா இப்ப பயத்தோட உச்சத்தை பாருங்க, எங்க மகளிர் அணியை சார்ந்த அக்காக்கள் வீட்டுல இருந்து கிளம்பும் போது வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க.
விடிகாலில் போயிட்டு காவல்துறை
விடிய விடிய போய் காவல்துறையினர் ஒவ்வொரு மகளிர் அணி அக்கா நிர்வாகிகள் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. இதே அக்கறைய ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளும் எங்கெங்க திருட இருக்கா, எங்கெங்க இந்த கஞ்சா விற்கிறவன் இருக்கா, எங்கெங்க நாட்டிற்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறவன் இருக்கான்னு சொல்லி இதே மாதிரி நீங்க கண்ணும் கருத்துமா வீடு வீடு போய் நின்று இருந்தா தமிழ்நாட்டுல பிரச்சனையே இருக்காது போலங்க. ஒரு ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு நாங்க ஒரு ஐடியா ஒரு மேக் பண்றோம். மகளிர் அணி சார்பாக ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவர் ஒரு மகளிர், அந்த அடிப்படையில் ஒரு மகளிர் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக புரட்சியாளர் அண்ணாமலையார் நேற்று தகவல் சொல்றாரு. காவல்துறைக்கு இவ்வளவு வேகம், இந்த வேகம் எங்க இருக்கணும்? ஒரு விஷயம் நடக்குது, இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பண்ண பையனை இதே வேகத்தோட அவனுக்கு தண்டனை பெற்று தரணும், அந்த வேகத்தை காட்ட சொல்லுங்க
இல்ல கைது நடவடிக்கை பண்ணியிருக்காங்க. விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குல்ல.
சார். ஒரு விஷயம் சொல்லுவா சார், அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள செம சூப்பரான விஷயம் சார்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல கைது பண்ணியிருக்காங்க.
அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது, இதை பற்றி நம்ம ஆளுங்கட்சி தரப்புல கேட்கிறோம். அவ்வளவு ஒரு துச்சமா சிசிடிவி வேலை பார்க்கல, யூஜிசி கமிஷன் வந்து எங்களுக்கு எங்க அப்ரூவல் கொடுக்கணும், ஃபண்டு ஒதுக்கணும்.
ஃபண்டு ஃபண்டு ஒதுக்கல.
அண்ணா யூனிவர்சிட்டின்றது எவ்வளவு பெரிய பல்கலைக்கழகம். இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே அஃபிலியேஷன் வந்து எதுக்கு வருது? anna university தான் வருது. அப்பேற்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள இப்படி ஒரு அநீதி நடக்குது. அதுவும் திமுகவை சார்ந்தவர். அவரை எல்லா இடத்துலையும் பார்த்திருக்காங்க சார், இவங்க வந்து திமுக இல்ல, அவர் எங்க கட்சியே இல்ல, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி மட்டும் நாங்க காமிச்சதே நீங்க சொல்லலாம், ஏங்க அவர் இதுக்கோ போயிருப்பாரு வந்திருப்பாரு, இதை வச்சு நீங்க எப்படிங்க திமுகன்னு சொல்வீங்க?
எல்லா அமைச்சர்கள் அதுக்கு சொல்லியிருக்காங்க,
பவழ விழா ஆரம்பிச்சு அவங்க ஆரம்பிக்கக்கூடிய பவழ விழா, டான்ஸ் ப்ரோக்ராம், சைதாப்பேட்டை நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள், அண்ணன் மாசுபிரமணியம் வாக்கிங் போகும்போது அவர் கூட வர்றது, எல்லா இடத்துலயுமே அவர் தூணும் துணையாகவும் திமுக காரங்க கூட சுத்துறாரு. இப்படி திமுகவோட சுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை இன்னைக்கு திமுக தட்டி விட்டு போறது எந்த அடிப்படையில நியாயம்? மாசுபிரமணியனுக்கு ஒலிம்பிக்ஸ்ல ரன்னிங் ரேஸுக்கு வந்து பரிந்துரை பண்றோம். இப்ப பிரஸ் மீட்டை பார்க்காம ஓடுறாரு. இதே ஓட்டத்தை ஒலிம்பிக்ஸ்ல ஓடினார்னா இந்தியாவுக்கு நிச்சயமா தங்க பதக்கம். என்னங்க நடக்குது? அவர் தான் திமுக இல்ல இல்ல பிரஸ் மீட்டை பார்த்து இதே இளம் புரட்சியாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஏன் சொல்ல வேண்டியதானே, நடவடிக்கை நிச்சயம் எடுக்கப்படும், என் கட்சியோ வேறு கட்சியோ தெய்வதாட்சணை இல்லாமல் நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும் சொன்னா என்ன?
அமைச்சர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
நான் என்ன சொல்றேங்க, பழி அவங்க மேல வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஒரு பூசி முழுவதா? ஏன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பேசுற பிரஸ் மீட்டை பாத்தீங்களா இல்லையா? ஐயோ அந்த மாணவி போய் கம்ப்ளைண்டே கொடுக்கலங்க. என்னங்க அது? அந்த காலேஜுக்குள்ள ஒரு கமிட்டி இருக்கும், ப்ரொடெக்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். அந்த கமிட்டியில போய் கம்ப்ளைண்டே கொடுக்கலையா? ஆனா அந்த அன்னைக்கு சொல்ற ஆணையர் சொல்றாரு, அந்த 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 அம்மா அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி தான் கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. இப்படி முன்னுக்கு பின் த தகவலை சொல்றது எதனால? அவன் தான் திமுக காரன் இல்லைங்க. உங்க உங்க கதைப்படி என்ன? அந்த செய்யும் அந்த அந்த தப்பை செய்தவன் திமுக காரன் இல்ல, கரெக்டா? அப்ப ஏன் உங்களை வக்காலத்து? உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த சேர்ல அப்படி சுத்தி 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 அப்படி அப்படி திணறாரு. ஏங்க தப்புனா தப்புன்னு சொல்றது என்னங்க இருக்கு? இப்போ எலெக்ஷன் ஒரு டைலாக் சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? நாங்க ரெடி, நீங்க ரெடியா அப்படின்னு. அது கூட ஒரே ஒரு வார்த்தை படுத்துக்கிறேன், ஏமாத்த நாங்க ரெடி, ஏமாற நீங்க ரெடியா அப்படின்றதானே உங்க பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு சார் ஒரே விஷயம், திமுக அழகான ஒரு அஜெண்டாவை இந்த anna university மூலமாக ஒரு விஷயத்த மக்களுக்கு சொல்ல விரும்புறாங்க. என்னன்னு கேளுங்க. இல்ல சார், இல்ல சார், திமுக இல்ல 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 என்னுடைய என்னுடைய ஃப்ளோ கெடுத்துறாதீங்க.
லட்டு மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதை வச்சு அரசியல்
திமுக இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணிட்டான். என்னன்னு கேளுங்க. தப்பு பண்ணுவான், சீட்டிங் பண்ணுவான், ஒருத்தன் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்ப்பான், மக்கள் வரி பணத்தை கொள்ளடிப்பான், கொலை பண்ணுவான், கொள்ளடிப்பான், கற்பழிப்பான், ஊர்ல எந்தெந்த கெட்ட வேலைகள் எல்லாத்தையும் செய்வான், நாட்டு மக்களை நிம்மதியா வாழ விட மாட்டான். அவனுக்குலாம் திமுக என்ன கொடுக்கும்? ப்ரொடெக்ஷன். இதையெல்லாம் செய்வதற்கு உதவியா இருக்காங்க பாருங்க. அது ஆட்சியாளராக இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க நினைக்கிறீங்க? ப்ரமோஷன். இதையெல்லாம் பார்த்து நம்ம என்ன ஆகும்? மக்கள் எல்லாம் நம்ம எல்லாம் ஆகும் எமோஷன். அப்போ உட்கார்ந்து யோசிப்பான், ஆஹ் இந்த நேரத்துல நம்ம கொஞ்சோண்டு கொடுப்பான் கமிஷன். நாம கமிஷன் கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுவான்? நமக்கெல்லாம் கொடுத்து முடிச்சோன்னா அவன் ஆரம்பிப்பான் கரப்ஷன். இதுக்கு இல்லையா சார் ஒரு சொல்யூஷன்? என்ன சார் நடக்குது? இது போல ஒரு ஒரு இது நீங்க பாத்திருக்கீங்களா எங்கேயாவது? ஏங்க தப்புதான் தப்புன்னு சொல்ற ஒரு மாநிலம், தப்புதான் தப்புன்னு சொல்ற ஒரு மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இந்த ஆட்சியாளர்கள் வந்ததுனால தப்பா சரியான்னு குழம்பக்கூடிய அளவுல திமுக ஆட்சியாளர்கள் ஏன் திசை திருப்புறாங்க? எதனால சார்?
செய்த குற்றம் குற்றமா இல்லையா? இந்த இந்த சமீப காலங்கள்ல பாருங்க, ஒரு அரசு மருத்துவ செவிலியர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதே மாதிரி பாலியல் சீண்டலுக்கு ஆளாகிறாங்க. அதே போன்று மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்துல பதினாறு வயது சிறுமிய ஒரு பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. அதே போன்று ஒரு வருஷமா ஒரு கிட்டத்தட்ட பதினாறு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க ஒரு பொண்ணு. இதற்கெல்லாம் என்ன நடவடிக்கை? திமுகவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, ஒரு பிரச்சனையா இருந்தா இப்ப anna university மேட்டர் ஒண்ணு மட்டும் இருந்துச்சுன்னா
இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத பாஜக இதுக்கு ஏன் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வராங்க அப்படின்னு.
யார் சொன்னா? இல்ல குரல் கொடுக்கலன்னு யார் சொன்னா? இல்ல திமுக பாத்துச்சா? சார், திமுக என்னைக்கு இந்த விடியா ஆட்சியை கொண்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி அமைச்சதோ அன்று முதல் குரல் கொடுத்து மக்கள் குரல் வலைகளை கொஞ்சமாவது கா நசுக்கிறதுல இருந்து கொஞ்சமாவது காப்பாற்றுற கட்சியாக தான் பாஜக இருக்கிறது. உங்களுக்கு புரியுதுங்களா? திமுக ஆட்சியை பொறுத்தவரை ஏழைகளுக்கும் எந்த பயனும் இல்லை, வயதானவர்களுக்கும் எந்த பயனும் இல்லை, ஆறுல இருந்து அறுபது உள்ள எந்த பெண்களுக்குமே பாதுகாப்பு இல்லைங்க. ஒரு பாதுகாப்பற்ற ஆட்சி இருக்குது. முதலமைச்சர் என்ன பண்ணணும்? காவல்துறை யார்ட்டங்க இருக்கு? நாங்க யாரை போய் கேட்க முடியும்? இதுக்கு நீங்க மத்திய அரசு பழி போட முடியுமா? சொல்லுங்க. இது ஒண்ணுதான் பழி போட முடியாது. எதை எடுத்தாலும் மத்திய அரசு மேல பழி. இப்போ இது ஊரெல்லாம் பாலியல் வழக்கு நடக்குது, இது யார் மேல பழி போடுவீங்க? ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்ய முடியுங்க, ரிசைன் பண்ணிட்டு போங்க. ரசிகர் மன்றம் நடத்துறது தான் உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் ரெண்டு படம் நடிக்க சொல்லுங்க. நாங்க கூட நாங்க கூட பாஜக சார்பாக மக்கள்கிட்ட எல்லாத்தையும் பிச்சை எடுத்தாவது அவங்களுக்கு படம் நடிக்கிறதுக்கு பணம் வாங்கி தரோம். ஆனா இப்படி நீங்க ஒரு கபட நாடகத்தை போட்டுக்கிட்டு அப்பா பையன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நீங்க செட்டிங் போகணுன்றதுக்காக உங்களை ரோட்ல விட்டுறாதீங்க. பெண் பிள்ளைகள்லாம் பாவங்க. உங்க வீட்டு பெண்ணு நடந்து இப்படி நீங்க சப்பக்கட்டு கட்டுவீங்களா? இதே உயர்கல்வித்துறை அமைச்சர், இதே மருத்துவத்துறை அமைச்சர், இதே அண்ணன் முதலமைச்சர், இதே துணை முதலமைச்சர். ஏன்னா அந்த பெண், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் நம்ம வீட்டுல இருக்க பெண்ணும் ஒண்ணுதானேங்க. அந்த உணர்வு என்னைக்குதாங்க வரும்? ஒரு வசனம் ஒண்ணு பார்த்தேன் பேஸ்புக்ல. அந்த பாட்டி, ஒரு பாட்டி ஒருத்தவங்க அந்த மெட்ரோ அந்த இதுல அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய இதை போட்டு அடிக்கிறாங்க பாருங்க. அப்போ ஒருத்தவங்க போட்டுருவாங்க கீழே கமெண்ட், அந்த பாட்டிக்கு இருக்கக்கூடிய அந்த மனசு கூட படிச்சவனுக்கு இல்லையா, பாமரனுக்கு இல்லையா, அந்த பாட்டிக்கு இருக்கக்கூடிய சிந்தனை கூட இன்னைக்கு படிச்சவனுக்கும் பாமரனுக்கும் இல்லாம போச்சே. என்னைக்குதான் மக்கள் திருந்துவாங்க? இன்னைக்கு பெண்கள் வரை வந்துருச்சு. ஒரு பெண் என்பவளை தெய்வம் போல் கருதக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு பெண்கள் வாழ்க்கை இன்னைக்கு வந்து நிம்மதி இல்லாம ஒரு மாதிரி நிலைகுலைந்து போயிருக்கு. இன்னும் உங்ககிட்ட பிராங்கா சொல்றேன் சார், பல பேர் ஊர்ல இருந்து வந்து ஒர்க் பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சென்னை வாசிகள் மட்டும் இல்ல, பல ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்திருப்பாங்க, இங்க இருந்து அங்க மைக்ரேட் ஆகி போயிருப்பாங்க. அவங்க வீட்டுல பணம் படைக்கிறாங்க. இந்த anna university சம்பவம் நடந்த பிறகு ரொம்ப பூதாகரமா ஏழு மணிக்கு மேல பயப்படுறாங்க. ஒரு போன் பண்ணி பேசக்கூடிய வீடுகள் இன்னைக்கு ஐம்பது அறுபது போன் பண்றாங்க. நான் வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியா.
மாண மாணவிகள் மத்தியில பாஜக தான் பதற்றத்தை உண்டாக்குது.
தலைவலியாக தலையெழுத்தாங்க உங்களுக்கு. உங்களுக்கு ஓட்டை போட்டு உங்களுக்கு ஆட்சி வர வச்சுட்டு நாங்க வேலைக்கு வந்து இங்க பிழைக்க வந்தா இப்பேற்பட்ட ஒரு பாலியல் சீண்டலுக்கு நாங்க ஆளாகணுமாங்க?
பாஜக பயப்படுத்துவது நடக்குதா இல்லையா? நாங்க தான் கலவரத்தை உண்டாக்கணும் பேசக்கூடாது. நீங்க நாங்க சொல்றதா இருக்கட்டும், நடக்கிறத சொல்றோமா இல்ல நடக்காததை நான் ஒரு கற்பனையில பேசுறோமா?
இல்ல, சம்பவம் நடந்துருச்சு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க, விசாரணை போயிட்டு இருக்குல்ல சார்.
சார் நான் கேட்கிறேன் சார், நீங்க சம்பவம் நடந்துருச்சு, இன்னும் விளையாட்டு செய்தி போல சம்பவம் நடந்துச்சு, விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஏன் நீங்க பேசுறீங்க? கேட்கக்கூடிய இடத்துல நாங்க தான் சார் இருக்கோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை, மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை, ரோடு இறங்கி வராங்க சார் எல்லாரும். இப்ப போராட்டம் பண்றவங்க முட்டாளா? இல்ல மறியல் பண்றவன் ஆர்ப்பாட்டம் பண்றவங்க பைத்தியக்காரனா சார்? இப்ப இவங்க எல்லாம் ஸ்மார்ட்டான ஆளா? ஆளுங்கட்சின்ற திமிரில் அகம்பாவத்தில் இருக்கக்கூடாது சார். இருமாப்பு பிடிச்சிருக்காங்களா சார்? என்ன சார் இது? பெண்களுக்கு ஒரு அடிப்படை பாதுகாப்பு கூட இல்லை. உங்ககிட்ட என்னத்தை கேட்ட, நீ எதுவுமே செய்யாம இருந்தா கூட இந்த ஆட்சி அது போல முடிஞ்சு போகும் போலயே. ஏதோ ஒண்ணு செய்யறேன்னு சொல்லி வந்து அதுக்கு எவ்வளவு ஒரு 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 லெத்தாஜிக் பதில், எவ்வளவு கொந்தளிக்கணும். உங்க ஆட்சியா நடக்குது, நிச்சயமா நடவடிக்கை எடுப்போங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கணும்? ஏங்க சம்பந்தப்பட்டவர் எவராக இருந்தாலும் அரசாங்கம் தயவுதாட்சிய நடவடிக்கை எடுத்து தீரும். முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு வேலை? அப்புறம் பூசி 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 முழுவதும் கொத்தனார் வேலையை பாக்குறீங்க நீங்க, இத்தனை பேரும் பூசுறீங்க.
இல்ல, எல்லா எதிர்கட்சிகளும் யார் அந்த சார்ன்ற
தயவு செய்து சொல்றேன் சார், எல்லா எதிர்கட்சியும் சொல்லக்கூடாது. எந்த எதிர்கட்சி பேசி சொல்லுங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கேக்குது, நம்ம ஒத்துக்க வேண்டியது. அதிமுகவும் கேக்குது, வேற எந்த கட்சியும் கேக்குது? மௌனமா இருக்காங்க. இன்னைக்கு பாட்டாளி கட்சி நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கிறாங்க. வேற எந்த கட்சி கேக்குது? இன்னைக்கு திமுகவோட கூட்டணி இருக்கக்கூடிய நேற்று ஒரு விவாத முறையில பேசுறாரு அந்த விடுதலை சிறுத்தையை சேர்ந்த அண்ணன் வன்னியரசு. என்ன பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? செஞ்சது தப்பா இல்லையான்னு கேட்டா அந்த மாநிலத்துல எப்படி இருந்துச்சு, இந்த மாநிலத்துல எப்படி இருந்துச்சு, நாங்க நியாயப்படுத்தணுமா? நிர்பயா விஷயத்தை நியாயப்படுத்தணுமா? இன்னைக்கு நிர்பயா பேரை வச்சே ஒரு ஹெல்ப்லைன் கொண்டு வந்திருக்கோம், பெண்களை வந்து பாதுகாக்கணும், அதற்காக ஒரு நிதி ஒதுக்கக்கூடிய அரசு மத்திய அரசு. அதுக்கு நாங்க எவ்வளவு வேதனைப்பட்டோம். அந்த அந்த விஷயத்துல அந்த அந்த தவறை செய்தவனுக்கு என்ன மாதிரி தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். மனசாட்சியே இல்லாம இன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி என்னன்னு பேசியான்னு சொன்னா போன கதையில இழுத்து வச்சு சப்ப கட்டு கட்டுறது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம்
அந்த சார் வந்து ஆளுநர் ரவிதாங்கிறதையும் அவர் பதிவு பண்றாரு வன்னியரசு.
சார். இதெல்லாம் வந்து ஒரு அபத்தத்தின் உச்சம் சார். இவங்க பேசுறதெல்லாம் அரசியல் அரசியல் இந்த கட்டா இருக்கு பாத்தீங்களா, இவரெல்லாம் உமிழ்ந்து தள்ளும். என்ன பேச்சுங்க இதெல்லாம்? இல்ல என்ன பேச்சு? டிஃபமேஷன் கேஸ் அவங்க போடுவாங்க, அதை அவங்க ஃபேஸ் பண்ணட்டும். விடுதலை சிறுத்தையை பொறுத்தவரை சார், தவறு செய்தவன் திமுகன்னு சொல்லி எங்கள் மாநில தலைவர் புரட்சி இளைஞர் annamalai போட்டோ காமிச்சாரு, பார்த்தாரா இல்லையா? பவழ விழால போட்டோ காமிச்சாரு, பார்த்தாரா இல்லையா? அண்ணன் மாசுப்பிரமணியன் அவர் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுறாரு, பார்த்தாரா இல்லையா? இதெல்லாம் பார்த்த பிறகு கூட ஆக ஒரு புகைப்படத்தை, சாரி முதலமைச்சர் பேசிட்டேன் தெரியாம, இந்த ஒரு போட்டோ வச்சு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது அவர் திமுகன்னு சொல்லி. இப்படி இவ்வளவு போட்டோஸை காமிச்சு இவ்வளவு எவிடன்ஸை சொன்ன பிறகு உங்க திமுக இல்லைன்னு இவ்வளவு சப்பக்கட்டு கட்டுற இவங்க சம்பந்தமே இல்லாம ஒரு ஆளுநரை பழி போடுவதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம்.
ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு தப் ஒரு மாணவிக்கு அநீதி நடந்திருக்கு, போராடுறோம்னு சொல்லி வர எங்களை தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்றாங்க, எங்களை தூக்கிட்டு போய் அப்படியே என்ன சொல்றது ஒரு மனதளவுல எங்களை பாதிக்கப்படுத்துறாங்க. ஆனா ஒருத்தர் மீடியால உட்காந்து சர்வசாதாரணமா பேசிட்டு போறாரு, ஆஹ் இவர் தான் பண்ணியிருப்பாரு, அவர் தான் பண்ணியிருப்பாரு.
அனுமதி அனுமதி வாங்கிட்டு போராட்டம் பண்ணுங்கிறாங்க.
எப்படி சார் அனுமதி கொடுக்குறாங்க? நாங்க ஸ்டேஷன்ல பர்மிஷன் கேட்காம நினைக்கிறீங்களா நீங்க? இல்ல நாங்க பாட்டு திடீர்னு காலைல வந்து திடீர்னு கொடிக்கம்பம் கட்டி பண்ண நினைக்கிறீங்களா சார்? முன்கூட்டியே அறிவிப்பு கொடுத்து நாங்க ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு ஒரு தேசியத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி, எங்களுக்கு தெரியும் சார் என்ன புரோட்டோகால் என்னெல்லாம்.
இல்ல அனுமதி கொடுக்கல நம்ம நீதிமன்றத்தை நாடலாம்.
சார் அனுமதி கொடுக்கல நீதிமன்றத்துக்கு போகணும்னா இப்ப நீதிமன்றத்துக்கு போற நேரம் இல்லையே சார். இது உடனடியாக தீர்வு பெறணும். திமுக இதை மறைக்க பாக்குது சார். எங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு ஒரு வாரம் விட்டுட்டு வேற ஒரு பிரச்சனையை உருவாக்கிடலாம், இதை மறந்துடுவாங்க. இப்ப பொங்கலுக்கு பணம் இல்லைன்ட்டாங்க. இதே முதலமைச்சர் இதே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னது என்ன? ஐயாயிரம் கொடுக்க சொன்னது நாங்க தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்திருக்காரு, ஆக இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து ஐயாயிரம் கொடுக்கணும்னு தப்பு தப்பா கணக்கு போட்டு சொன்னது யாரு? முதலமைச்சர். எதிர்கட்சியா இருக்கும் போது அப்படி குரல் பேசுறீங்களே, ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, அந்த ரெண்டாயிரம் நாலாயிரம் வாங்க, அந்த மாதிரி அவனுக்கு அள்ளி கொடுன்னு சொன்ன இவங்க கிள்ளி கூட தரல. இப்போ பொங்கலுக்கு ஒண்ணுமே கிடையாது. நிதி சுமை ரொம்ப மோசமா இருக்குங்க. இவ்வளவு கடன் வாங்கின பிறகு நிதி இல்லைன்றாங்க. Coming back to the topic, ஒரு மகளிருக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. வெட்கக்கேடு சார். இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன், நீங்க தப்பை சுட்டி காட்டுறீங்க, நான் நல்ல மனுஷன் எப்படி நினைப்பீங்க? அந்த தப்பை நான் சரி செய்து கொள்ளும் போது, அண்ணே நான் சரி பண்ணிக்கிறேனே, ஆ விக்னேஷ் அண்ணே பண்ணிக்கிறேனே, நான் திருப்பியும் கூட்டுத்தனமா அதே பண்ணணும்னு நினைப்பீங்க. நீங்க பைத்தியக்காரன் இவன் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அப்படி ஒரு பைத்தியக்கார அலங்கோல ஆட்சி நடத்துறது திமுக ஆட்சி. என் கட்சிக்காரங்களேங்க பல பேர் என்ன சொல்றாங்க, திமுக காரனுங்க அப்படின்னு சொல்றீங்களப்பா, திமுக திமுக வினர் அப்படின்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. எவ்வளவு நாகரிகம் கொண்டவங்க நாங்க இருக்கோம் பாருங்க. அந்த ஒரு வார்த்தைக்கே என் தொண்டர்கள் என்னை பார்க்கறவங்க சொல்றாங்க. அப்படி ஒரு ஒரு வரைமுறையோட, அப்படி ஒரு கலாச்சாரத்தோட, அப்படி ஒரு நம்ம எதிரி நம்ம சோத்துல விஷத்தை வைக்கிறான் திமுக காரன், அப்படி தெரிஞ்சும் கூட என் மக்கள் மரியாதையோட இது பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு மாண்பு உள்ள ஒரு மாநிலத்துல இப்படி ஒரு அலங்கோல ஆட்சி அப்பாவும் பையனும் சேர்ந்துக்கிட்டு என்னங்க இது? இப்படியாக ஒரு ஆட்சி. பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்வதற்கு இவங்க என்னங்க தகுதி இருக்கு? இன்னைக்கு தொடர்ச்சியாக அந்த மாணவிக்காக பேசக்கூடிய ஒரு கட்சி, சமரசமே நம்ம கத்த பேசக்கூடிய கட்சி, கத்தக்கூடிய கட்சி எந்த கட்சிங்க? பாரதிய ஜனதா கட்சிங்க. இந்த மக்களுக்காக என் தலைவன் சொல்லியிருக்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சி இந்த திமுகவை ஒழிக்கும் வரை நான் செருப்பே போட மாட்டேன்னு ஒருத்தர் தவம் இருக்காருங்க. தலையெழுத்தாங்க, எங்களுக்கு தலையெழுத்தாங்க. இவன் சினிமா எடுக்கிற இவன் சினிமா எடுக்கிறதுனால நாங்க எது பண்ணாலும் சினிமான்னு சொல்றோம். இது எவ்வளவு பெரிய அபத்தம். எங்கள் தலைவர் சாட்டையால் அடிச்சுக்கிறாருங்க. நான் வந்து இது மீடியாக்காக சொல்ல, ரத்த கண்ணீர் வருது இல்லை, எங்களுக்கு என்ன தலையெழுத்து?
இப்ப நான் சொல்லும்போது கோவம் வருது உங்களுக்கு, என்ன இப்படி பேசுறான் தலையெழுத்து அப்படின்னு. எனக்கு ஆதங்கங்க.
இல்லை, சாட்டையால் அடிச்சுக்கிட்டா நீதி கிடைச்சிருமான்னு கேட்குறேன்.
ஏங்க அந்த காலங்கள்லங்க சாட்டையடிக்கு பல ஒரு வரலாறுகள் இருக்கு. வரலாறு தெரியாத தற்குறிகள் எதையாவது ஒண்ணு பேசுவான். திமுக மேடையில எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு ஆஹ் சாட்டையில அடிச்சுக்கிட்டாரு, அடிச்சுட்டு ஆட்சி மாறிடுமா? நிச்சயம் மாறுங்க. முருகனுடைய பேர் முறையிட போவதாக புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் சொல்லியிருக்கிறாரு. அந்த காலத்துலங்க மன்னராட்சி நடக்குங்க, இப்ப அது நடந்துட்டு இருக்கு. அதை ரெப்ளிகேட் பண்றதுதான் அண்ணாமலையினுடைய ஒரே ஒரு விஷயம். அவர் சொன்னது என்னன்னா, அந்த காலத்துல மன்னராட்சி நடக்குங்க, அப்ப நம்மளை போன்ற சாமானியர்கள் கீழே இருப்பாங்க, எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. அந்த மன்னராட்சி இதுல வந்து எந்த விதமான ஒரு மாற்றமுமே இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க, பொதுமக்கள் ஏதாவது மாறி ஆகணும்னு சொல்லி தன்னை தானே சாட்டையில் அடிச்சுப்பாங்க. அந்த மன்னராட்சியை சொல்லணும், அதை கோடிட்டு காட்டணும்ன்றதுக்காக தான் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் இன்னைக்கு இந்த மன்னராட்சியில எதுவுமே பண்ண முடியலையே, நான் இறைவனுடைய முறையிட்டு ஆகணும், மக்கள் பார்க்கட்டுங்க. இவன் இத்தனை வருஷமா குரல் வித்த காமிச்சிட்டான், ஐம்பது வருஷமா எங்களை வச்சு குரல் வித்த காமிச்சிட்டான் திமுக காரன். இன்னைக்கு நாங்க மக்களுக்காக ரோடோடி இறங்கி வரோம், எங்களை பார்த்து அவ்வளவு ஒரு வைத்தறிச்சல், அவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி.
இந்த ஞானசேகரன்றவன் அந்த திமுகக்காக காலையில் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குறதும், மதியத்தில் பிரியாணி பிஸ்னஸ் பண்ணுறது, நைட்டில் வந்து இந்த வீட்டிலெல்லாம் கொள்ளையடிக்கிறது போன்ற சம்பவங்கள்லாம் பண்ணி
ஏங்க இருபது வழக்கு இருக்குங்க, இருபது வழக்கு இருக்குங்க. அவர் ஒன்றும் ஹரிச்சந்திரன் இல்லை, நாங்க இன்னும் திடீர்னு கொண்டு வந்து ஒருத்தர் சேர்த்து வரணும்னு நினைக்காதீங்க. இருபது வழக்கு இருக்குங்க. இப்பேற்பட்ட ஒரு தி ஒரு குற்றவாளியை, அதான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல ஒரு டைலாக் சொன்னேன், அதுதான் இந்த கோடி, இது இவங்களெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணும் திமுக. இருபது வழக்குகள் இருக்கக்கூடிய ஒருவர் இது போன்ற ஒரு சம்பவத்தை ஈடுபடுறாரு, அவரை தூக்கி உள்ள போட்டு லாடம் கட்டுறதை விட்டுட்டு இப்படி ஒரு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அவர் எங்க கட்சி இல்லப்பா, இது யாரா கேட்டாங்களா? அப்ப உனக்கே பயம் இருக்கு, உன் கட்சிக்காரன் தெரிஞ்சிருச்சு மக்களுக்கெல்லாம். சார் இன்னைக்கு நீங்க பழைய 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 அந்த பஞ்சாங்கம்லாம் வே வேலைக்கு ஆகாது சார். இன்னைக்கு மக்கள்லாம் சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருக்காங்க, எல்லாருக்கும் நல்லது எது கெட்டது எதுன்னு பார்க்கக்கூடிய அறிவெல்லாம் வந்துருச்சு. நீங்க எங்களை ஒண்ணும் ஆற்றாமையே வச்சிருக்காதீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, நாங்க என்ன பாவப்பட்டவங்களே வந்து சாவறது தான் பிறந்திருக்கோமா? திமுக என்ன சார் நினைக்குது? நான் என்ன வேணா அராஜகம் பண்ணுவேன், அப்பா பையன், அத்தை சித்தப்பா, சித்தி மாமா, இதை தாண்டி இன்னைக்கு அவன் கட்சிக்காரன் பண்ணக்கூடிய அராஜகத்துக்கும் இவன் வந்து ஜால்ரா அடிக்கக்கூடிய காட்சிகளை பாருங்க சார். ஒருத்தர் பணம் திருடிட்டு உள்ள போறாரு, இவரே சொல்றாரு ஒரு மீட்டிங்ல, ஐயோ அவரை மாதிரி ஒரு கொள்ளை அடிக்கிறவர் உலகத்திலே இல்லைன்னு சொல்லி அந்த முதலமைச்சர் சொல்றாரு. இன்னைக்கு இவர் கட்சிக்கு வந்த உடனே ஐயோ செந்தில் பாலாஜி இவ்வளவு தியாகி இல்லை, வந்த மறுநாளே மந்திரி ஆக்குறாரு. பணம் திருடினாலும் அவனுக்கு முக்கியத்துவம், பெண்களை சீன்னாலும் அவனை ப்ரொடெக்ட் பண்ணி காப்பாத்தி அவனுக்கு ஒரு முக்கியத்துவம். இப்படி எல்லா விதமான, அதாவது ஒரு நாட்டுல எல்லா விதமான பிரச்சனை செய்யக்கூடியவர்களுக்கும் நீங்க பாதுகாப்பு தரீங்கன்னா எதுக்கு நீங்க மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க? இது போன்ற ஆட்களை வச்சு நீங்க அந்த கட்சி நடத்திட்டு போங்க. உங்களுக்கு ஓட்டு வேணும், உங்களுக்கு ஆட்சி நடத்தணும், எங்களை ஏமாத்துறதுக்கு மக்கள் தேவைப்படுறாங்க. ஆனா எங்க கிட்ட ஓட்டு வாங்கி போயிட்டு எங்களுக்கு நீங்க சேவை செய்வீங்கன்னு பார்த்தா இது போன்ற ஒரு ரெண்டாம் கட்ட வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்க ஒரு பெரிய ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கீங்க, ஒரு கவசம் மாதிரி இருக்கீங்க.
இது இது ஏற்கக்கூடிய விஷயமா இல்லையா?
நிச்சயமா ஏற்கக்கூடிய விஷயம் இல்லை.
மனசு ரொம்ப வேதனைப்படுது சார். இதை நாங்கள் வந்து உளமாற மனதார பேசக்கூடிய நேரத்துல திமுக கார நாங்க என்னவோ வந்து வித்த காட்டுறோம், நாங்க என்னவோ நடிக்கிறோம். ஏன்னா அவன் பண்ணக்கூடிய வேலை ஐம்பது ஆண்டுகள் அவன் பண்ணதுனால யாரை பார்த்தாலும் ஒரு திருட, இப்ப நான் ஒரு பென்சில் திருடின்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்தாலும் திருட மாதிரியே இருக்கு எனக்கு. ஆஹ் விக்னேஷ் அதை திருடுறாரான்னு பார்த்துனே இருப்பேன். ஒரு திருட விட ஒருத்தர் பார்த்தா திருட மாதிரியே தோணும். திமுக காரங்க இந்த போக்கை மாத்தணும். பேச்சாளர்கள்லாம் வச்சு ஆபாச பேச்சு என்னங்க இது? எங்க மேல வழக்கு போடுறீங்க? புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் மேல வழக்கு போடுறீங்க. அவர் உண்மையை சொல்றாரு டிஎம்கே ஃபைல்ஸ்ல, அதுக்கு டிஃபமேஷன் கேஸ். நான் என்ன கேட்கிறேன், உங்க கட்சியில ஒரு பேச்சாளர் பேசக்கூடிய பேச்சாளர் கேட்க முடியுதாங்க? பேச்சாளர்ன்றது என்னங்க? ஒரு இன்ஃபர்மேட்டிவா ஒரு தகவல் சொல்லணும், தான் செஞ்சதை சொல்லணும். எதிராளி செய்யாததை தான் செஞ்சேன்னு சொன்னா பரவாயில்ல. அசிங்க அசிங்கமா கொச்ச கொச்சையா பேசுறது அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலர்கள் ரசிக்கிறது. இது கேவலமா இல்லைங்களா? இன்னும் இந்த வளர்ந்த சமுதாயத்துல, இன்னும் இந்த படித்த ஒரு மா ஒரு மாநிலத்துல இவ்வளவு ஒரு கேவலங்கள் அரங்கேற்றுதுன்னா அது திமுகவால மட்டும்தான் முடியும். ஆனா இவ்வளவு கேவலத்தையும் பண்ணிட்டு மறுநாள் காலையில வெள்ளையும் சொல்லையுமா வர்றதும் திமுக காரங்க தான் முடியும். நம்மளாம் கூனி குறுகிடுவோங்க. ஏங்க ஒரு பத்தாயிரம் நீங்க கடை வாங்குறீங்க, ஒரு எக்ஸாம்பிள் வச்சுப்போம். ஒரு பத்தாயிரம் கடை வாங்குறீங்க, இல்ல உங்க தெருவுல சண்டையில போய் ஏதோ பண்றீங்க, கை விட்டுறீங்க வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டு நாள் வெளில போக மாட்டீங்க, ஐயோ என்னடா இதுன்னு அக்கம் பக்கத்துல கேட்பாங்க, என்ன விக்னேஷ் என்னப்பா ஏன்பா தேவையெல்லாம் பண்ற, ஏன்பா அடிச்சு அவனை, ஏன்பா கடை வாங்குற, காசு கொடுத்துருப்பான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அக்கம் பக்கத்தை பார்த்து பயப்படுவோம். நம்ம ஒரு சாதாரண விஷயங்களுக்கே நம்ம இவ்வளவு பயப்படும் போது ஒரு மாநிலத்துல இவ்வளவு ஒரு அட்டூழியங்களை அராஜகத்தை பண்ணிக்கிட்டு வெள்ளையும் சொல்லியுமா கார் மாறி மாறி ஒரே பிளிங்கிங் லைட்ல சும்மா ஜாலியா வராங்க சார். இதெல்லாம் என்ன காரணம்? இருமாப்பு, திமிரு, ஆணவம் சார். பண திமிருல இவங்கெல்லாம் ஆணவத்தோடு இருக்காங்க. இந்த ஆணவம் நிச்சயமாக அழியக்கூடிய பாதையில போவோம். புரட்சியாளர் அண்ணாமலையார் இவர்களை கொண்டு போய் அழியும் பாதையில் நிப்பாட்டுவார். மக்கள் கரம் பிடித்து நாங்கள் மக்களை காக்கிறோம். இந்த பெண் பிரச்சனை, இந்த பண பிரச்சனை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும்
இல்லை, இந்த ஞானசேகரன் கொள்ளையடிச்ச பணத்துல பண்ணை வீடெல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்லிட்டு இன்னொரு செய்தி.
சார் திமுக ஆட்சியாளர்கள் மட்டும் என்ன சார் என்ன பணத்துல வாங்கினாங்க? இல்ல ஞானசேகரன் இப்ப தெரிந்தவர். நான் என்ன கேட்கிறேன் சார், ஒரு காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மகளிர் ஆணையம் ஒன்று இருக்கு ஸ்டேட்ல, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பல கம்ப்ளைண்ட் எடுக்கப்படுறதே இல்லை, சமரசத்திலே முடியப்படுது. ஐயோ அம்மா போனா பெரிய இதுவாயிருமா, வேண்டாமா. அப்போ இது வந்து தெரிந்தது, தெரியாதது எவ்வளவு போயிருக்கும்? எத்தனை பிள்ளைங்க சார் பாதிக்கப்படணும் உங்க ஆட்சியில? யாருக்குமே உதவி இல்லாத ஆட்சியாக முடிவு பண்ணிட்டோம். கடைசியில குழந்தைங்களுக்கு கூட பிரச்சனை என்ன சார் பண்றது? நாங்க குரல் கொடுக்க வர எங்களை குரல் வலைசுக்குனா நாங்கள் மேலும் மேலும் ஏறிதான் பேசுவோம். Coming back to the topic, Gnanasekaran பண்ணை வீடுல பெருசா நினைக்காதீங்க. திமுக கட்சியில எல்லாரும் வாங்கியிருக்க பண்ணை வீடும் எந்த பணம், சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன சார்?
சொல்லுங்க, அவங்க தொழிலாம் சொல்லுங்க. அப்புறம் அவர் மந்திரி பேர் கேட்பா, அவர் பிசினஸ் என்னன்னு சொல்லணும். நீங்க என்ன வேலை பார்த்துருக்காரு, என்ன வேலை பார்க்குறாங்க? மாசுபரமணியன் தொழில் என்னங்க சும்மா சொல்லுங்களேன். ஏவாளுக்கு தொழில் என்னங்க? அவர் ஆரம்ப கால தொழில் விட்டுருங்க, இன்னைக்கு என்ன தொழில் பண்றாருங்க?
கல்லூரிகள்லாம் வச்சு
கல்லூரி கல்லூரி ஏல வந்துச்சு. இந்த கவுண்டமணி என்ன சொல்லுவாங்க, பூவை பூன்னு சொல்லலாம், பூ போகணும்னு சொல்லலாம். அந்த கதையா? இவர் எல்லாம் எல்லாமே எங்க பணங்க. அதுல ஒவ்வொரு செகண்ட் இருக்கு, அதுல ஒரு செகண்ட்ல விக்னேஷ் எழுதலாம், ஒரு செகண்ட்ல ஹரின்னு எழுதலாம். நம்ம பணம் சார். இன்னமும் இவங்கெல்லாம் உழைச்சி சம்பாதிச்சது போலவும் என்ன, இவங்கெல்லாம் வந்து அதிகார பேர்ல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதுலயும் கேவலம் இது போன்ற இந்த பாலியல் வழக்குல சிக்கிற இந்த நபர் அதுலயும் கேவலம் ரெண்டாம் கட்ட வேலைகளை பார்த்து சம்பாதித்து பண்ணை வீடுதான் பாருங்க. பண்ணை வீடுக்கு ஒரு மரியாதை பயிற்சி பாருங்க, குடிசை வீட்டு இருந்துடலாம் போல. இவங்கெல்லாம் பண்ணை இது மாதிரி கெட்டவர்கள், தீய சக்தி ஆளுங்கெல்லாம் பண்ணை வீடு ரெசார்ட்ல இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ குடிசையில கூழ கொஞ்சம் குடிசை நிம்மதியா இருக்கலாம் போல நம்ம.
துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் வீட்டிலெல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சோதனை?
சார், தமிழ்நாட்டுக்கு ஒரு பத்து லட்சம் கோடி கடன் இருக்கு. அது நீங்களும் அறிவீங்க, நானும் அறிவேன். நான் வந்து அமலாக்கத்துறைக்கு ஒரு ஒரு சின்ன வேண்டுகோள், நான் ஒரு கடைக்கோடி தொண்டை, இதுதான் என்னோட வேண்டுகோள். எல்லா வீடுகள்லையும் திமுகவுடைய எம்எல்ஏக்கள் மந்திரிகள் வீட்டில் மட்டும் நீங்க சோதனை பண்ணிட்டீங்கன்னா இந்த பத்து லட்சம் கோடி யார்ட்டையுமே நீங்க கடன் வாங்காம அடைச்சிடலாம் சார். இதுதான் என்னுடைய முதல் பாயிண்ட். ரெண்டாவது, துரைமுருகன் எல்லாம் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, பழந்தின்னு கொட்டப்பட்டவர்னு. அந்த கான்செப்ட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுருக்காங்க, உட்கார்ந்து கொள்ளடிச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து அப்படியே ஜெயிச்சு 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 இன்னைக்கு மக்கள் செல்வாக்குல வந்த பணமா இல்லை இவங்க எம்எல்ஏ சம்பாரிச்ச பணமா? இதெல்லாம் அவ்வளவும் கொள்ளடிச்ச பணம். இன்னைக்கு பையனை எம்பி ஆக்கி விட்டு அப்பா எம்எல்ஏவா இருந்து ஊர் சொத்தை கொள்ளடிச்சு வச்சிருந்தா இன்னைக்கு ஈடி வந்திருக்குது. நல்ல விதமான விசாரணை நடக்கணும். இவர்களெல்லாம் அம்பலப்படுத்தி இவங்களெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். ஒரு பத்து பேரை எக்ஸ்போஸ் பண்ணும்போது தான் மக்களுக்கு ஒரு நெஞ்சு ரெண்டு விஷயமா காதலை சேரும். ஏன்னா நீங்க ஒருத்தர் பண்ணி சேரவே சேராது. ஆக இது பழிவாங்கும் செயல், ஆக இந்த ஒன்றிய அரசை ஒழிக்காம விட மாட்டோம் பேசுவாங்க. ஆஹா நம்பால் கொள்ளடிச்சிட்டானே, ஆஹா நம்பால் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்துருச்சே, ஆஹா நம்பால் பண்ணது தப்பாச்சே, அரசு கெட்ட பேர் வருமானு யோசிக்க மாட்டாங்க. பழி போடுறது நாங்க இருக்கோமே சார். உங்களுக்கு புரியுதுங்களா? நாங்க மக்களோட ஓடிக்கொண்டிருக்கிறோம். மக்களோட நாங்க எல்லாம் ஒண்ணா ஓடியே இருக்கும்போது என்ன பண்ணுவோம் திமுக? ஆக இந்த பாஜக தான் மக்கள் எங்களை திரும்பி பார்க்கலாம். மக்களுக்கு இன்னும் இந்த அறியாமை நீங்கள. பாரதிய ஜனதா கட்சி வேற, அமலாக்கத்துறை வேற என்ற ஒரு சிந்தனைக்குள்ளே மக்கள் வரல. நான் என்ன கேட்கிறேங்க, இது பாஜக பண்றதாவே இருக்கட்டுமே, கொள்ளடிச்ச பண்றதான நாங்க வந்து காமிச்சு கொடுக்க சொல்றோம். தப்பா தப்பு இல்லையா சொல்லுங்க நீங்க. தப்பா இல்ல இல்ல ஒருத்தர் தப்பு செய்யறாரு, மக்கள் வரி பணத்தை கொள்ளடிக்கிறாரு, அவர் தானே நாங்க காமிச்சு கொடுக்குறோம், அதுல என்ன தப்பு? அது இன்னும் நல்லது தானே. ஆனா அதை வேற மாதிரி திருச்சி எதிர்கட்சிகள் மீது வன்மம், எதிர்கட்சி மீது காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்கும் செயல்.
பழிவாங்கும் செயல்.
அது அங்க சோனியா அம்மா ஆரம்பிச்சு இங்க நம்ம ஐயா ஸ்டாலின் வரை இதே பேச்சு தான். ஆளுங்கட்சி என்ன பிரச்சனையே இல்லை, எல்லாம் கட்டிங் செட்டிங் அப்படின்னு ஜாலியா இருந்துருவாங்க. எதிர்கட்சியா வரும்போது சம்பாதிக்க முடியாத ஒரு ஒரு விரக்தியில எதையாவது ஒன்று பேசுறது. ஆனா திமுக சொல்ல வேண்டாம், ஆளுங்கட்சி இன்னைக்கு ஒரு குத்து குத்து குமான் குத்து வச்சு அடிக்கிறாங்க சார். எங்க போங்க, தாசில்தார் ஆபீஸ் ஆரம்பிச்சு பிறப்பு முதல் இறப்பு வரை எங்க போனாலும் கட்டிங் தான் சார். நீங்க பணம் கொடுக்காம வேலையே நடக்காது. அதையும் மீறி விக்னேஷ் வந்து புரட்சி பண்ண முடிவு பண்ணாருன்னா பத்து ஃபார்மாலிட்டி சொல்லி உங்களை வர விடாம பண்ணுவான். ஆஹ் அதை பண்ணுங்க, ஆஹ் இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, எப்ப வேலை வேணாமான்னு போயிருவீங்க.
இப்படி ஒரு அலங்கோலங்கள் நடக்குது. இந்த அலங்கோலங்களுக்கு எல்லாம் பூனைக்கு யாராவது மணி கட்டி ஆகணும் சார். எல்லாரும் நான் எனக்கு என்ன எனக்கு என்னன்னு போயிட்டா மக்களுக்கு புரியும். சில பேர் கேட்கறாங்க, தம்பி பாஜக அவ்வளோ பேசுதுப்பா, நீங்க எல்லாம் அவ்வளோ பேசுறீங்க, அவ்வளோ உழைக்கிறீங்க, உங்க தலைவர் annamalai அவ்வளோ உழைக்கிறாரு, மோடி ஐயா அவ்வளோ உழைக்கிறாரு, இந்த மக்களுக்கு புரிய மாட்டேங்குதே விடுங்கப்பா அப்படின்னு பேசக்கூடிய நிறைய பேர் என்கிட்ட இருக்காங்க. அப்ப நாங்க சொல்றது ஒரே பதில் தான், அம்மா புரியாத குழந்தைக்கு புரிய வைத்து ஒரு தாய் ஒரு ஒரு குழந்தை புரிஞ்சுக்கல, அம்மா விட்டுருமா, எக்கேடு போன்னு விட்டுருவாங்களா? எப்படிங்க விட முடியும்? பிள்ளையை வளர்த்து அந்த பிள்ளையை நல்வழிப்படுத்துறது ஒரு தாயோட கடமைன்றது போல இந்த நாட்டை எப்படியாவது நல்வழிப்படுத்திடணும், இந்த திமுக நாசக்காரர்கள் இருந்து எப்படியாவது நம்ம நாட்டை காப்பாத்திடணும். ஒருத்தர் திடீர்னு நான் செப்பல் போடாம நடக்க போறேங்கன்றாரு, யோசிச்சு பாருங்க. நீங்க நினைக்கலாம் என்ன செருப்பு போட்டு நடக்காது பெரிய விஷயம் வாங்க. எவன் சொல்றானோ ஒரு வாரம் செருப்பு போடாம நடந்து காட்ட சொல்லுங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற சென்னை இருக்கிற ரோடுக்கு அப்பா தட்டு கூட வேணாம், சாப்பிட்டுலாம் அங்கேயே உட்காந்து. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஒரு நிலைமையிலும் கூட இந்த மக்களுக்காக தவம் இருக்க நான் தயார். மக்களுக்கு புரியட்டங்க, நான் மக்கள்கிட்ட போறேங்க. மீண்டும் annamalai சொல்றாரு, நான் இதே அடுத்த வார தேர்தலில் நிப்பேன், பத்து பைசா கொடுக்க மாட்டேன் சார். மக்கள் என்னைக்குதான் புரிஞ்சு விழித்திருந்து வராங்கன்னு பார்ப்போமே சார். ஒரு அடி வாங்கினா மறந்துடுவான் மக்கள். இந்த ஆட்சியில வந்தனால அடி மேல அடி, மக்கள் உடம்பு ஃபுல்லா தழும்பா இருக்கு. அப்ப நிச்சயம் யோசிப்பாங்கல்ல, ஏ இந்த தழும்புக்கெல்லாம் யார் யார் காரணம்? இந்த சந்தான படத்துல ஏ நம்ம மட்டும் அடி வாங்கிட்டே இருக்கோம், இவன் மட்டும் ஒரிஜினல் கத்தி வச்சு அடிச்சுட்டே இருக்கான் யார்? இந்த மாதிரி திமுக காரன் ஒரிஜினல் கத்தி வச்சு அடிக்கிறாங்க எல்லாரையும். இந்த இந்த அலங்கோலம் துடை தெரியப்படணும். நீங்களும் நானும் முப்பத்தி ரெண்டு பல்லு தெரிகிற அளவுக்கு சந்தோஷமா இருக்கணும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வரணும். இதை நாங்கள் வலியுறுத்துறோம். இவங்க பண்ணக்கூடிய இந்த ஃபோர்ஜரி அரசியல் இன்னும் ஒரு முன்னூறு நாட்கள் நம்ம பொறுக்க வேண்டியது இருக்குது. அந்த சொல்லுவாங்கல்ல ஒரு மண்டலம்னு, நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்ன்றது போல நம்ம ஒரு வருடத்தை கருது கருதுவோம். இந்த ஒரு வருடத்தோட இவங்களை தலைமுழுவோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை வர வைப்பதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். மக்கள் ஒரு சான்ஸ் தான் கொடுத்து பாருங்களேங்க. இவனுக்கும் போட்டாச்சு, எத்தனை வருஷம் போட்டிருக்கோம்? ஐம்பது வருஷம் சார். ஏதோ ஒரு அஞ்சு பத்து வருஷம்னா பரவாயில்ல, டைம் கொடுங்க சார் நீங்க கேட்கலாம். ஐம்பது வருஷம் போதும். இந்த ஒரு வீட்டுல நிறைய பொண்ணு பிறந்தா போதும் பொண்ணுன்னு வாங்க பாருங்க அந்த காலங்கள்ல, தப்பா எடுத்துக்காதீங்க ஒண்ணு. அதே போல நாங்க சொல்றோம், போதும் திமுக போதுங்க, புதிய வரவு வாய்ப்பு கொடுங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கணும். எங்களை போன்ற இளைஞர்கள்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தா இன்னும் சந்தோஷம். அதை மக்கள் தான் முடிவு செய்யணும். மக்கள் தயவு செய்து விழித்தெழுங்க. நீங்க விழித்தெழுங்கன்னா தயவு செய்து பிரதர் இந்த வீடியோ முடியும் போது அந்த பாட்டியோட வீடியோ போடுங்க. என்னமா அடிக்கிறாங்க.